வணக்கம். ஒரு மீனவர் படகுல போய் ஒரே ஒரு மீனை மட்டும் பிடிச்சிட்டு வந்து வியாபாரத்துக்காக வெயிட் பண்றாரு. என்ன நடக்குது பார்க்கலாம்.
நெம்மீன், நெம்மீன்.
நெய் மீனா?
ஆமா.
ஓகே, ஓகே. வஞ்சிரம்.
ஆமா, வஞ்சிரம்.
ஆமாமா.
ஆமா.
சென்னையில வஞ்சிரம்னு சொல்லுவாங்க, அதானே?
அதான்.
அண்ணா, அது எவ்வளோண்ணா வெயிட் இருக்கும்?
14, 14 கிலோ.
14 கிலோ இருக்குமா?
17.
17 கிலோ இருக்குமா? Okay, super. அண்ணா, இந்த போட்ல எத்தனை பேர் மீன் பிடிக்க போவீங்க?
ஒத்தை, ஒத்தை.
தனியா தான் போவீங்களா?
ஆமா.
ஒரு போட்ல ஒரு ஆளு.
ஆமா.
தூண்டில் போட்டு பிடிக்கிறது?
ஆமா, ஆமா.
இப்ப இந்த மீனை வேடிக்கை பார்க்கறதுக்கு அங்க மீன் வாங்க வந்தவங்க எல்லாம் நிக்கிறாங்க பாருங்க. இந்த மீனை வந்து ஏலம் விட போறாங்க. ஏலம் எடுக்கிறதுக்காக இரண்டு மீன் வியாபாரிகள் வரப்போறாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்றாங்க. அவங்க வந்த உடனே ஏலம் போடப்படும். இப்ப பாருங்க, ஒருத்தர், இவர் ஒரு மீன் வியாபாரி, ஏலம் எடுக்கிறவர். மற்றொருவர் இப்ப நீங்க பார்க்க போறீங்க, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, பெரிய மீன் வியாபாரி, ஏலம் எடுத்து வெளி மார்க்கெட்டுக்கு வியாபாரம் பண்றவர். இப்போ வந்து ஏலம் போட போறாங்க. ஓப்பனிங்கே 10,000த்துல இருந்து ஏலம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க.
10,000 ரூபாய் கேள்வி. 10,000 ரூபாய் கேள்வி. 11, 11, 12, 500, 12 500, 13, 500, 14, 500, 14 500, 15 100, 200, 500, 600, 900, 15 900, 15 900, 15 900. 15 900, 15 900, 15 900.
பாருங்க, கடைசியில 15,900 ரூபாய்க்கு ஏலம் முடிஞ்சிருக்கு. இவர் ஏலம் எடுக்கல, இவருக்கு எதிரே இருந்தவர் வியாபாரத்தை முடிச்சிட்டாரு. 15,900 ரூபாய்.
15,000 ரூபாய் போயிருக்காங்க ஏலம்.
15,450னா ஒரு கிலோ வந்து 1100 ரூபா இருக்கு.
1400 போயிருக்கு. பரவாயில்ல. எல்லாம் வெளிநாட்டு போறதா?
தெரியாது.
ஆனா அதிக விலை இல்ல? விலை ஜாஸ்தியான விலை தான்.
இது
ஆமா.
கூடின தொகை. விலை கூட.
விலை கூட தான். சரி, வா, மீன் பிடிச்சிட்டு வந்தவங்களுக்கு நல்ல லாபம், நல்ல ஒர்த்து.
அது நல்ல லாபம் கிடையாது, எண்ணம் கிடைக்காது.
என்னைக்கும் கிடைக்காது.
10 நாள் போனா, 15 நாள் போனா, ஒரு வாரத்தில் ஒன்னா ஒன்று எத்தும்.
Okay okay.
அதுக்குள்ள டீசல் இது எவ்வளோ ஆகும்? 1 லிட்டர் டீசல் வந்து 108 ரூபா ஓடுது.
ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ 10 லிட்டர் டீசல் அங்கேருந்து இங்கே ஓடணும், இங்கேருந்து அங்கே ஓடணும். அப்போ அந்த 10 நாள்லையும் போகும்போது அதோட மிச்சம் பணம் செல்லும்.
ஏதா இது கஷ்டமான தொழில், அவங்களுக்கு கிடைச்சது நல்ல விஷயம் தான்.
ஆ.
இந்த மாதிரி கிடைக்கிறது நல்ல விஷயம், அவ்வளோதான். ஆமாம் ஆமாம் ஆமாம், கஷ்டம் தான்.
டெய்லி கிடைச்சா உங்களுக்கு லாபம், இல்லை நட்டம். அப்படி.
ரைட்டுமா, thank you. Right, நன்றி.
ஆ.
ஆ.